தமிழ்நாடு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் அவங்க ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அதாவது வேலை தூக்கி பார்க்குறாங்க, சாமியை தூக்கி பார்க்குறாங்க, மதத்தை தூக்கி பார்க்குறாங்க, தலைவர்களை மாற்றி பார்க்குறாங்க.
ம், ம்.
தமிழ்நாட்டில இருந்து பெருசாக கட்டமைப்பு இல்லைன்னா கூட தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் அமைச்சராக்கி பார்க்குறாங்க.
ம்.
எல்லா வேலையிலும் நீங்க செஞ்சு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அவர்களால் கால் பதிக்கவே முடியல.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க, எடப்பாடி நீடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க.
வாய்ப்பே இருக்காது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மா மறைவுக்கு பிறகு கட்சி முழுவதுமாக அதிமுக பிஜேபியினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையுமே அவங்க தான் தனிச்சு நிற்க வச்சாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ரூட்டு போறாரு. என்ன ரூட்டு போறாரு அப்படின்னா, நம்ம வந்து தலைவரான என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வருது. அப்போ அவர் பி விஜய் கூட ஒரு கூட்டணி போட்டு நம்ம ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம்னு அவர் பிளான் பண்றாரு. அங்கிருந்து தெரிஞ்சு போய் தான் நேரடியாக வந்து இவர் அழைத்து வரப்பட்டா இழுத்து வரப்பட்டான்னு தெரியல, எழுதி வாங்கிட்டாங்க. அடுத்த இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நீங்க பேசாம இருக்கணும் அப்படின்னு எழுதி வாங்கிட்டாங்க. பாமகவை வைத்து பாஜக அறுவடை பண்ணணும்னு பாக்குது. இப்போ அதுலேயும் ஒரு பெரிய விரிசல். அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் யாரும் அதை பெருசா ரசிக்கல, அதை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க இப்போ வரைக்கும். அப்ப அதுவும் ஒரு பெரிய விரிசல்.
ம்.
தேமுதிக வெளியில போயிருச்சு. அப்ப இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவா இருக்கு.
பாமக கூட்டணி போகுமா? ரெண்டு பேரும் ஒன்றிணைவாங்களா? யார்கிட்ட அதிகாரம் இருக்கு?
தொண்டர்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பார்த்தா அன்புமணி பக்கம் தான் இருக்கு. அன்புமணி தான் நீ கட்சி முழுவதுமாக கண்ட்ரோல் வச்சிருக்காரு. அவருடைய நிர்வாகிகள் தான் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா நிர்வாகிகள் போட்டிருக்காரு. முழுக்க முழுக்க கட்சி அவர்கிட்ட இருக்கு, லெட்டர் பேடு வந்து அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான் சிக்கல்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் இந்தியா கூட்டணி, என்டிஏ கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல்களில் மட்டும் இல்லை, சட்டமன்ற தேர்தலையுமே இந்த மாதிரியே தேர்தலை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பிரச்சாரங்கள் முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணி வெஸ் என்டிஏ கூட்டணிங்கிற அளவுக்கு மாற்றத்தையே வந்துருச்சு. அதாவது ஆளுங்கட்சி எதிரும் கட்சி அப்படிங்கிறத தாண்டி இப்படி ஒரு சூழல் வந்து தான் இன்னைக்கு இருக்கு. ஆஹ் என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டுல வலுவிழந்து கொண்டே போற மாதிரி காட்சிகளை பார்க்க முடியுது. கூட்டணியில இருந்தவங்களாம் விலகிட்டாங்க, விலகின கட்சிக்குள்ளாயே பல சண்டைகள் நடக்குது. ஆஹ் பலமுறை வந்து அதை சேர்த்து வைக்க முயற்சித்தும் பாஜகவினர் தோல்வி அடைகிறாங்க. அமித்ஷா அவர்கள் வந்த போதும் அவரால் ஒரே மேடையில அனைத்து குச்சி கூட்டணி கட்சியினரையும் ஏத்த முடியல. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. என்டிஏ கூட்டணி வலுவிழக்கிறதா தேர்தலுக்கு முன்பாகவே?
இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வந்து அகில இந்திய அளவில் அந்த கூட்டணி வந்து ரொம்ப சில மாநிலங்களில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாடு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இப்போ பாஜக தனியாக இங்கே வந்து அவங்க வந்து இதை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ம்.
பாஜக மட்டும், பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங் பண்ணணும்.
ஆமா.
அதுக்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் அவங்க ஒரு போராட்டம், பெரும் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதாவது வேலை தூக்கி பார்க்குறாங்க, சாமியை தூக்கி பார்க்குறாங்க, மதத்தை தூக்கி பார்க்குறாங்க, ஏன்னா தலைவர்களை மாற்றி பார்க்குறாங்க.
ம். ம்.
தமிழ்நாட்டிலேருந்து பெருசாக கட்டமைப்பு இல்லைன்னா கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் அமைச்சராக்கி பார்க்குறாங்க.
ம்.
இப்படின்னு எல்லா வேலையிலும் தமிழ்நாட்டில் ரெண்டு பேரும் கவர்னராக்கி பார்க்குறாங்க. எல்லா வேலையிலும் நீங்கள் செஞ்சு பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் அவர்களால் கால் பதிக்கவே முடியல.
வளர்ந்துருச்சு அப்படின்னு கணக்கு சொல்கிறாங்க. பதினெட்டு பர்சன்ட் அப்படின்னா பதினெட்டு பர்சன்ட் எல்லாருக்கும் தெரியும் அது எப்படி அந்த என்ன கணக்கு அப்படிங்கிறது, அதை அதை பற்றி பேச வேண்டாம்.
ம். எப்படி வந்துச்சு?
இப்போ கா பாஜக வளர்ந்துருக்கிறான்னா பெருசாக வளர்ச்சியும் இல்லை, அவர்கள் அவர்கள் நினைத்த வளர்ச்சி தமிழ்நாட்டில் இல்லை.
ம்.
அப்போ கூட்டணி கட்சியோடு சேர்ந்து தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை இங்கே கட்டமைக்க முடியுங்கிற ஒரு பிளான்ல இருக்காங்க.
ம்.
அப்போ கூட்டணியில் யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தா பெரும்பாலான கட்சிகள் இவர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்.
இப்போ திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணியில் பார்த்தீங்கன்னா திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள் அவங்க ஒரு தனியாக இருக்கிறாங்க.
விசிக, அம்மா. ம்.
இப்போ மீதி உள்ள கட்சிகளை மட்டும்தான் இவங்க கூட்டணிக்கு சேர்க்க முடியும்.
ம்.
இப்போ மீதி உள்ள கட்சின்னா அதிமுக. அதிமுகவே கடந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இவங்க கண்ட்ரோலில் தான் வச்சிருக்கிறாங்க அந்த கட்சியை, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ.
அப்போ அடுத்த கட்சியாக பார்த்தா பாமக, தேமுதிக. பாமகக்குள்ளே இப்போ ஒரு பெரிய உட்கட்சியில் பூசல் போய்கிட்டு இருக்கு. தேமுதிக பெருசாக ஓட் பேங்க் இல்லை, அவங்களும் முரண்பாடோடு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட பத்து மாதம் ஆமாம் எங்களை வந்து ஏமாத்திட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்கிற மாதிரி அவங்களுடைய பெரும் கோபத்தில் இருக்காங்க.
தனித்து கூட தேர்தலை சந்திக்க தயாருன்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஆமா.
பத்து மாதத்துக்கு முன்னாடியே கூட்டணியை இங்கே அவங்க ஆரம்பிக்கிறாங்க, ஸ்ட்ராங் பண்ணுறாங்க.
ம்.
இதுதான் பாஜகவுடைய வியூகத்தை பார்க்கணும். இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், பல மாநிலங்களை நிர்வகிக்கக்கூடியவர், பத்து மாதத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சு, இது எல்லா கட்சிகளும் இதில் இங்கே வந்து இது ஒரு பாடம் எடுத்துக்கணும்.
ம். ம். ஓகே.
அவர்களை வந்து நீங்கள் ஆயிரம் விமர்சனம் பண்ணுங்க, அரசியல் ரீதியாக சித்தாந்த அவர்களுடைய வேலையை நம்ம எடுக்க நோட்டீஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும். நேற்று கட்சி ஆரம்பித்த விஜய் எடுத்துக்கிட்டா அவர் வீட்டை விட்டு வெளியே வரவே மாட்டேங்கிறாரு, அனைவரும் பங்களா விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. ஆனால் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும்,
ஆமா. இனி அடிக்கடி ஒவ்வொரு மாதமும் வர இருக்காரு தமிழ்நாட்டுக்கு.
வர்றேன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பெருசாக கட்டமைப்பு கிடையாது, இருந்தாலும் முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
அதைத்தான் நம்ம எல்லா கட்சிகளும் வந்து நோட்டீஸ் பண்ண வேண்டிய இடம்.
ம்.
அப்போ அதை வந்து செய்கிறாங்க, தொடர்ந்து செய்கிறாங்க. அப்போ எவ்வளவோ நம்ம முயற்சிகள் பார்த்தீங்கன்னா அதிமுகவை வேறு வழி இல்லாமல் உள்ளே கொண்டு வர்றாங்க. பத்து மாதம் அதிமுகவை ஏன் உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது.
ம். ம். ம்.
அதிமுக தனியாக ஒரு ரூட்டை போட பார்த்தாங்க, விஜய் கூட ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சுட்டாங்க ஆல்மோஸ்ட்டு.
<laughs> ம்.
அது தெரிஞ்சுதான் அங்கேருந்து நேரம் வந்து இவர் வந்து
இன்னுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க, எடப்பாடி நீடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க.
வாய்ப்பே இருக்காது, வாய்ப்பே இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த அம்மா மறைவுக்கு பிறகு கட்சி முழுவதுமாக அதிமுக பிஜேபியினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையுமே அவங்க தான் தனிச்சு நிற்க வச்சாங்க.
ம்.
இப்போ பீகாரில் எலெக்ஷன் வரப்போது, பீகாரில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் பீகாரில் சிராக் பாஸ்வான் இருக்கிறாரு, அமைச்சராக இருக்காரு.
ம்.
ஆனால் அவர் தனிச்சு நிற்கிறாங்கிற அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணி தனிச்சு நிற்கிறாங்க. என்ன என்ன பிளான் அப்படின்னா, அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த கட்சியாக இருக்குது. ராம்விலாஸ் பஸ்வானுக்கு பீகாரில் ஒரு ஒரு பெரிய மாஸ் இருக்குது.
ம்.
அப்போ என்னன்னா அவர் பிஜேபி கூட நிற்க மாட்டார், நிதிஷ்குமார் கூட நிற்கிது, தேசியவாத கூட நிற்க மாட்டார், தனிச்சு நிற்பார்.
ஆமா. ம்.
இப்போ தனிச்சு நின்னார்னா ஒரு நாலஞ்சு பர்சன்ட் வாக்கு வாங்கினாலும் அந்த வாக்கு பிஜேபிக்கு எதிரான வாக்கு, அதை ஓட்டை வச்சு ஸ்பாயில் பண்ணுவாங்க.
ம். ம்.
இதே வேலையை இதே சிராக் பஸ்வானை வச்சு செஞ்சாங்க பீகாரில், இதுக்கு முன்னாடி தேர்தலில் செஞ்சாங்க.
ம்.
இப்போ அதே வேலையை செய்ய போகிறாங்க. வெளியே வந்து என்ன செய்வார், எனக்கு மரியாதை இல்லை, என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு என்ன பண்ணுவார்னா இங்கே எலெக்ஷன் நிற்பார், ஒரு பத்து முப்பது தொகுதிகளில் வேட்பாளர் போட்டு நிற்பார், பிரிக்கிறது.
ம். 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 வாக்குகளை பிரிக்கிறது.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு நிற்க வைக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இஸ்லாமிய வாக்கு தலித்து வாக்குகள் விழ மாட்டேங்குது, நீங்கள் இடையில வச்சு பிரிச்சு விடுங்கன்னு நிற்க வைக்கிறாங்க. ஆனால் பெருசாக அவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. நீங்கள் வந்து ஒரே கட்சி தான் நீங்கள் அப்படின்றது அவங்க தெளிவாக இருக்காங்க தமிழ்நாட்டில்.
ஒர்க் அவுட்டே ஆகல.
அப்படிங்கும்போது வேறு வழி இல்லை, ஒன்றாவே நிற்போம் அப்படின்னு நிற்கிறப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு ரூட்டு போடுறாரு. என்ன ரூட்டு போடுறாரு அப்படின்னா, நம்ம வந்து தலைவரானா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வருது.
ம்.
அப்போ அவர் பி விஜய் கூட ஒரு கூட்டணி போட்டு நம்ம ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுவோம்னு அவர் பிளான் பண்ணுறாரு. அங்கேருந்து தெரிஞ்சு போய் தான் நேரடியாக வந்து இவரை அழைத்து வரப்பட்டா இழுத்து வரப்பட்டான்னு தெரியல, எழுதி வாங்கிட்டாங்க. அடுத்த இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நீங்கள் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு எழுதி வாங்கிட்டாங்க.
ம்.
பாஜக கோவப்ப அதிமுக கோவப்பட்டுலாம் பாஜக கூட்டணி விட்டு வெளியெல்லாம் போயிடாது. தொண்டர்களுடைய மனநிலை, தலைவர்களுடைய மனநிலை வேற, தொண்டர்களுடைய மனநிலை வேற.
ம்.
அதிமுக தொண்டர்கள் பலரும் சொல்ற விஷயம் என்னன்னா, எப்படி நாங்கள் எந்த முகத்தோட போய் நாங்கள் வந்து ஓட்டு கேட்க போவோம்,
ஆமா, பாஜகவை கடுமையா விமர்சிச்சுட்டு மறுபடியும் போய் அவங்களோடய நாங்க எப்படி செயல்படுறது?
எப்படி நாங்கள் போய் கேட்போம் அப்படிங்கிறது பலருடைய பெரும்பாலான அதிமுக தொண்டர்களுடைய.
தொண்டர்கள் விரும்பல முதல்ல.
அப்போ அதிமுக இந்த பாஜக கூட்ட கூட்டணிங்கிறது ஜெல்லாகாம தான் இருக்கு, ஒன்றும் ஒட்டாம தான் இருக்கு.
ம்.
ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்து மாசத்துக்குள்ள சரி பண்ணிடுவோம்னு பாக்குறாங்க.
ம்.
சரி பண்ணிடுவோம் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இவர்களை முன்னிலைப்படுத்தணும்ல அதிமுக தலைவர்களை. நீங்க வந்து வந்து நீங்களே தான் பேசிட்டு போறீங்க.
எடப்பாடி அவர்களே முன்னிலைப்படுத்தலையே. அதிமுக தலைமையில, எடப்பாடி அவர்கள் தலைமையில தமிழகத்துல கூட்டணி கூட்டணி ஆட்சி அப்படின்னு அவர் சொன்னா கூட
அதிமுகவை பற்றியோ எடப்பாடியை பற்றியோ அவர் பேசவே இல்லை.
ஒரு வார்த்தை கூட அவரே வாய் திறந்து பேசல.
டெல்லியில ஆட்சி அமைச்சது மாதிரி, மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைச்சது மாதிரி தமிழ்நாட்டில் ஜனநாயக கூட்டணி ஆட்சி, அதை வந்து இப்போ எப்படி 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 ஏற்றுக்குவாங்க தமிழ்நாட்டு மக்கள்?
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ நீங்கள் வந்து குறைந்தபட்சம் இவர்களை காமிச்சு ஓட்டு வாங்க கூட உங்களால் முடியல, அது கூட உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. அதான் பெரிய கொடுமையா இருக்கு அதிமுகவோட நிலைமை.
ம்.
அதிமுக காமிச்சு தான் நீங்க தமிழ்நாட்டில் அதிமுக தான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைமை.
ம். எடப்பாடி தான் முதல்வருங்கிற வார்த்தையை கூட இது வரைக்கும் யாரும் சொல்லல.
இப்ப ரெண்டாவது நாள் நயினார் நாகேந்திரன் போனா போதுன்னு சொல்லியிருக்காரு போல.
ம். ம்.
நயினார் நாகேந்திரன் வந்து இல்லை இல்லை எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சிங்கிறார். எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சின்னு கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டில் காலகாலமாக நடந்ததே இல்லை.
கூட்டணி ஆட்சி.
அப்போ அதை வந்து பாடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்திருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் பிரச்சனை.
ம்.
இன்னைக்கு கூட ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு.
ம். ஆ, பேட்டி கொடுத்திருக்காரு.
தாயே ஆமா ஆமா
மீண்டும் மீண்டும் அதே தான் பேசுறாரு. சௌமியா வந்தாங்க, என்ன வந்து தலைவர் பதவி கேட்டாங்க, ரெண்டு பேரும் வந்தாங்க, கால்ல விழுந்து அழுதாங்க.
எங்களுடைய பேச்சுவார்த்தை டிராவில் முடிஞ்சிச்சுன்ட்டார்.
ஆமா, டிரான்னு சொல்லிட்டாரு. பாஜகவோட கூட்டணி போறதுக்கு அவங்க தான் நிர்பந்திச்சாங்க அப்படின்னு சொல்றாரு.
நிர்பந்திக்கிறாங்க, திருப்பி பண்றாங்க. அப்ப இவரை சரி பண்ணுவதற்காக குருமூர்த்தியை அனுப்பிச்சு பேசி, அவர் அமித்ஷா வந்த அன்னைக்கு பல முறை இவரோட தொடர்ந்து பேசி போன பிறகு திருப்பி ஆரம்பிச்சிட்டார்.
ஆமா. ம்.
அப்ப அந்த கூட்டணிங்கிறது அவர் வட மாநிலங்கள்ல அந்த கட்சிக்குன்னு கணிசமான வாக்குகள் இருக்கு.
ம்.
பாஜக அதை அறுவடை பண்ணணும்னு பாக்குது.
ம்.
பாமகவை வைத்து பாஜக அறுவடை பண்ணணும்னு பாக்குது.
ம். ம். ம்.
இப்போ அதுலேயும் ஒரு பெரிய விரிசல்.
ம்.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் யாரும் அதை பெருசா ரசிக்கல, அதை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்க இப்போ வரைக்கும்.
ம்.
அப்போ அதுவும் ஒரு பெரிய விரிசல்.
ம். ம்.
தேமுதிக வெளியில போயிருச்சு. அப்ப இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவா இருக்கு, வேற இந்த கூட்டணியில பெரிய கட்சி இல்லை.
ம்.
அப்ப என்ன பண்றாங்கன்னா, அப்ப எதிராளிகளை பலமிழக்க செய்யணும்ல, அந்த வேலையை செய்யறாங்க.
ம்.
இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா உங்க எங்களுடைய முக்கியமான திமுக கட்சி இருக்கக்கூடிய முக்கியமான கட்சி வந்து எங்களோட
ஆமா, திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி எங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு எல் முருகன் சொல்றாரு.
அப்படின்னு யாரை சொல்லுவாங்க?
ஏழு இல்லை, நீங்கள் அதை அப்படி எடுத்துக்கோமே.
யாரு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க? ஆ.
இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக பாஜகவோடு கூட்டணி வைக்காது. நேர நேரெதிரான சித்தாந்தம் உள்ளவர்கள் அகில இந்திய அளவில். விசிகாவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டாங்க, பாமகவோடும் பாஜகவோடும் எந்த எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாது, கூட்டணியில் உள்ள கட்சியிலையும் கூட்டணி கிடையாது.
ஆமா. எந்த காலத்திலயும் கூட்டணி கிடையாது. ம்.
ரெண்டு முடிஞ்சு போச்சு. கம்யூனிஸ்டுகள் போக மாட்டாங்க, போ ரெண்டு ரெண்டு கம்யூனிஸ்டுமே போக மாட்டாங்க.
கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் யாருமே போக மாட்டாங்க. ஆமா.
அப்போ மிச்சம் இருக்கிறது யாருன்னா மதிமுக தான்.
மதிமுக.
மதிமுகவுக்கு ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருக்கு.
வருத்தம் இருக்கு.
ஏன்னா அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கலங்கிற வருத்தம் இருக்கு.
ம்.
அதை பயன்படுத்திக்கிறணும்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அப்போ அதையாவது கொண்டு வரணும். ஆல்ரெடி வைகோ வந்து மா தமிழ்நாட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அந்த தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு பெரிய வேலையை செஞ்சவர் அவர். அப்போ அதை அந்த இதை பயன்படுத்தி இவரை கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. அதை தெளிவாக துரை வைகோ சொல்லிட்டார்.
க்ளூலாம் கொடுக்குறாரு இணையமைச்சர் L Murugan வந்து பேட்டியில எங்களோட கூட்டணியில இருந்தாரு ஆஹ் அப்படின்லாம் சொல்றாரு.
குழுவெல்லாம் கொடுக்க வேணாம், ஓப்பனாகவே சொல்லலாம், மதிமுக தான் சொல்லலாம்.
ஏன் மதிமுகன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட பேச்சுவார்த்தை நடைபெறலையா?
அதாவது இவர்கள் தரப்புல பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, அவங்க தரப்புல ஓகே ஓகே சொல்லல.
ஆஹ் ம் ம்.
நீங்க ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வந்தாலும் வாங்கன்னு அவர் வீட்டுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன்றதுக்காக கூட்டணி கன்ஃபார்ம்
இப்படிதானே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல ஜெயக்குமார் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாரு, அதிமுகல விசிகாவோட நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், வந்துருவாரு எங்களோட.
அது அது வந்து நார்மல் தான்.
ம்.
ஒரு தேர்தல் நேரங்களில் ஒரு கட்சியில் இன்னொரு கட்சிகளோட கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறது, பேச்சுவார்த்தை நடத்துறது எல்லா கட்சிகளுமே பண்ணுவாங்க.
ம்.
இவங்க கொஞ்சம் முன்னாடி ஏர்லியாவே வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ திமுக கூட்டணியில யாரையும் வெளியில கொண்டு வர முடியாதுங்கிறதுனால மதிமுக ஒரு சின்ன மன வருத்தத்தில் இருக்கு, அதை பயன்படுத்திக்கிறோம்னு நினைக்கிறாங்க,
ம். திமுகவுல கூட்டணி கட்சியினர் வந்து சீட் எண்ணிக்கையை உயர்த்தணும் அப்படிங்கிறதுல அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் தலைவரெல்லாம் வந்து எங்களால தான் திமுக வெற்றி பெறுது, இந்த கூட்டணி இல்லைன்னா திமுக வெற்றி பெறாது, அதனால எங்களுக்கு எண்ணிக்கையை உயர்த்தணும்னு ஸ்ட்ராங்காவே சொல்றாரு. அப்ப அவங்களுடைய மன வருத்தத்தை இவங்க பயன்படுத்திக்கலாம்னு பாக்குறாங்க. ஆனா இந்தியா கூட்டணியில இருந்து விலகி என்டிஏ கூட்டணிக்கு போவாங்களா திமுக கூட்டணியில இருக்கவங்க?
பயன்படுத்திக்கிறோம்னு நினைப்பாங்க. அதுக்கு நேற்று தெளிவாக விளக்கத்தை சொல்லிட்டாங்க எல்லா கட்சியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்கு சீட்டுங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் மதவாத சக்திகள் கால் ஊனிடக்கூடாது, அதுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு சீட்டு இந்த பதவியெல்லாம் ரெண்டாவது, இந்த கூட்டணி நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், இந்த கூட்டணியால் மட்டும்தான் அவர்களை உள்ள வராமல் தடுக்க முடியுங்கிறத நேற்று தெளிவாக சொல்லிட்டார்.
ம். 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 ஓகே.
முன்னப்படி இதுக்கு என்னன்னா உதாரணம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடக்குது அறிவாலயத்தில்.
ம். ம்.
அப்போ ஒரு சில தொகுதிகளை ரெண்டு பேருமே கேட்குறாங்க, திமுகவும் கேட்குறாங்க, விசிகாவும் கேட்குறாங்க.
ம். ம்.
அதில் கொஞ்சம் சிக்கலாது, ஃபைனல் ஆகாமல் இருக்குது.
ஆமா.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறாருன்னா அறிவாலயத்தினுடைய வெளியில் வந்து சொல்கிறார். அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லா ப்ரெஸ்ஸும் நிற்கிது, கண்டிப்பாக இவர் வெளியில் வந்து திமுக கூட்டணியில வந்து வெளியில் வரப்போறோம்னு சொல்ல போறாருன்றாங்க.
பேசுவார். ம்.
அப்படி தான் பிளான் ஓடிட்டு இருக்கு. ஃப்ளாஷ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, இன்னைக்கு ஃப்ளாஷ் அடிக்க போகிறோம் அப்படின்னு. என்ன சொன்னார்னா வெளியில் வந்து எங்களுடைய பேச்சுவார்த்தை ஒன்றும் சுமூகமாக முடியல, எங்களுக்கு நான் இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியே இடாட்டியும் பரவாயில்ல, எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணாட்டியும் கூட நாங்கள் இந்த கூட்டணியில் இருப்போம், ஏன்னா நாங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மதவாத சக்திகள் உள்ள வர முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார்.
ம். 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 கேக்குறோம் சீட்டு குடுக்காட்டியும் பரவாயில்ல, நாங்க போட்டியிடாம கூட இருப்போம், ஆனா கூட்டணி விட்டு வெளியில போக மாட்டோம்.
கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்கிற அன்னைக்கு அதிமுக ஆளும் கட்சி வலுவாக இருக்கு, அவங்க நினைச்சாலும் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
அப்படி இருந்தால் கூட அந்த கொள்கை ரீதியாக வலுவோடு இருக்க கட்சிகள் பூராமே திமுக இருக்கு அப்படிங்கிறத உடைச்சிட முடியாது.
ம். ம்.
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் முந்தா நாள் பேசினா அது நேற்று வந்து அது மறுப்பு சொல்லிட்டார், நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கோம், தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த கூட்டணியில் தான் நாங்கள் இருப்போம் அப்படிங்கிற சொல்லிட்டார்.
ம். ம்.
மதிமுக துரை வைகோவும் சொல்லிட்டார், நாங்கள் வந்து இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம், உறுதியாக இருக்கணும்.
ம்.
அப்போ என்னன்னா ஒரு கூட்டணியை உடைக்க முடியல, இவர்கள் கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியல.
ம்.
அப்போ அந்த கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய சலசலப்பை ஒன்று பண்றதுக்கு பார்ப்பாங்க.
ம்.
அதை இப்பயே அவங்க ஆரம்பிச்சுட்டாங்களோ, திமுகவை டார்கெட் பண்ணுவாங்க, திமுகவுடைய அமைச்சர்களுடைய வழக்குகள்லாம் எடுப்பாங்க.
ம். பாமக கூட்டணிக்கு போகுமா? ரெண்டு பேரும் ஒன்றிணைவாங்களா? யார்கிட்ட அதிகாரம் இருக்கு? கூட்டணிக்கு போவாங்களா?
பாமக பொறுத்து ஓப்பனாக சொல்லணும்னா பாமக முழுக்க முழுக்க அன்புமணி அவருடைய கையில் தான் இருக்கு.
ம். ம். ம்.
அவருடைய கண்ட்ரோலில் தான் கட்சி இன்னைக்கு அஃபிஷியலாக அவர் தான் இருக்கு.
அபிஷியலா நிறுவன தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு இன்னைக்கு கூட அவர் சொல்றாரு.
அதிகா அஃபிஷியலாக அதிகாரம் இருக்கா என்னங்கிறது தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணும்.
ஓகே.
ஆனால் தொண்டர்களுடைய ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது பார்த்தா அன்புமணி பக்கம் தான் இருக்கு. அன்புமணி தான் நீ கட்சி முழுவதுமாக கண்ட்ரோல் வச்சிருக்கிறாரு. அவருடைய நிர்வாகிகள் தான் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா நிர்வாகிகள் போட்டிருக்காரு.
ம்.
மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், ஒன்று எல்லா பதவிகளுக்குமே அவர் போட்ட ஆட்கள் தான்.
ம். ம்.
பெரும்பாலும் அவருடைய ஆட்கள் தான் அன்னைக்கு இருக்கிறாங்க. ஒரு சில பேர் அந்த பக்கம் போனவங்க, திலகபாமா மாதிரி ஆட்கள் அந்த பக்கம் போனவங்க கூட இந்த பக்கம் வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ முழுக்க முழுக்க கட்சி அவர்கிட்ட இருக்கு, லெட்டர் பேடு வந்து அவர்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான் சிக்கல்.
ம்.
அவரும் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை ஒதுக்குறாங்க.
ம்.
ஆரம்பத்தில் சொன்னாங்க, சில பேர் ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க அப்படி இப்படிலாம் சொன்ன நான் தெளிவாக ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூல சொன்னேன், இது வந்து அப்பா பையனுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ஈகோ தான், ஈகோ தான்.
ம். பிரச்சனை.
அதை வந்து விட்டு தாயை தகப்பனை மிஞ்சக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு.
ஆமாமா.
அப்படிங்கும்போது அவரே தன்னை ஒதுக்குறாங்களோன்னு நினைக்கிறார்.
தந்தை. ம்.
தன்னை வயசாகி போச்சுன்னு ஒதுக்கிறாங்களோ.
வயசான காலத்துல வீட்டுக்குள்ளே என்ன உட்கார சொன்னா அப்படிங்கிறது அது அவருடைய ஒரு அரசியல்வாதியால அமைதியா இருக்க முடியாதுங்கிறத நம்ம இந்த நேரம் ம்.
ஆனால் அதை அரசியல்வாதி மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, தன் தனிச்சு ஒரு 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 அமைப்பை உருவாக்கியவர்களால் நீங்கள் வந்து முடக்கி வைக்க முடியாது.
ஆக்டிவான பர்சனால. ம்.
கடைசி வரை எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தினுடைய அதிபர் த தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது இன்ஸ்டிடியூஷன் வச்சு நடத்துகிறாங்க.
ஓகே.
அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆச்சு, படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அவர் வந்து அவர் செக்கில் சைன் பண்ணால் தான் அன்றைக்கி எல்லாருக்கும் சம்பளம் போகும். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே அவர் வேலை பார்க்குறாங்க டீச்சர்ஸு. அவர் சைன் பண்ணால் தான் சம்பளம் போகும். கை சம் கையெழுத்து போடுறப்ப கை ஆடும்.
ம்.
ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்காரு. கடைசி நிமிஷம் வரை உயிர் போகிற வரைக்கும் அந்த பொறுப்பு யாருக்கும் கொடுக்க மாட்டேன்ட்டார். ஒரு நாள் சம்பளம் போ ஒரு மாதம் சம்பளம் போடலன்னா எல்லாரும் அப்படியே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும். அப்போ ஏன் என்னன்னு கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, இதை உருவாக்குனது நான் தான், கடைசி வரைக்கும் என்கிட்ட தான் இருக்கணும், நான் இது இல்லைன்னா என்னை தூக்கி போட்டுருவாங்க. அப்படி எல்லாருக்குமே இருக்கும். அந்த அதாவது ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி வரைக்கும் அதை வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் தான் இருக்கணும். இப்போயே வந்து தைலாபுரத்தில் உட்கார வச்சுட்டீங்க, இனி மொத்தமாக ஒட்டு மொத்தமாக போயிடுச்சுன்னா யாரும் மதிக்க மாட்டீங்க அப்படின்னு.
ம்.
ரெண்டாவது அன்புமணியை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கட்சி ஆட்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவர் கொஞ்சம் முன்கோபப்படக்கூடிய நபர் தான்.
ஆமா.
யாரையும் டப்பு டப்புன்னு எது தெரிஞ்சு பேசிடுவார், அது அவருக்கு பிடிக்கல. அப்பாங்கிற ஒரு சின்ன ஒரு ஒரு காரணம் கூட இல்லாமல் போச்சுங்கிறாங்க. இது பாமகவினுடைய உள்கட்சி விவகாரம்.
ம்.
பாமகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏல வந்து அது பெரிய ஒரு ஒரு முக்கியமான ரோலாக இருந்துச்சு, அதுவும் பிரச்சனை. அதிமுக தொண்டர்களும் ஜெல்லாக மாட்டேங்கிறாங்க, தேமுதிகவும் வெளியில போயிருச்சு. அப்படின்னா இவங்க என்ன பண்ணா, நம்ம கூட்டணியை ஃபார்ம் பண்ண முடியல, அந்த கூட்டணியோட
இல்ல, இப்போ பாஜக இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டிய பாடம் என்ன? தமிழ்நாட்டுடைய அரசியல்ல பாஜக தான் மேல, பாஜகவை முன்னிலைப்படுத்தி தான் தேர்தலை சந்திக்கணும்ன்ற ஸ்டாண்டை நம்ம எடுத்தோம்னா நம்ம கூட்டணியவே நம்மளால ஒன்றுபடுத்த முடியாதுங்கிறத உணர்ந்துக்க வேண்டிய நேரமா இது பாஜகவிற்கு, இல்ல என்ன?
பலமுறை பாஜகவிற்கு தமிழகம் உணர்த்தி இருக்கிறது, உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் திருந்துற பாடு இல்லை.
ம், ம்.
இப்போ நேற்று கூட என்ன சொல்றாரு ஒரு மத்திய அமைச்சர், இந்த கீழடி சம்பந்தமா ஒன்றும் அறிவியல் பூர்வமான ஆதாரம் இல்லை.
ஆமா, ஆதாரம் தேவை.
இதுக்கு மேலே என்ன அறிவியல் பூர்வமான ஆதாரம் வேணும்? நீங்கள் வைரமுத்து சொல்லியிருக்காரு, கடவுளை பற்றி நீங்கள் சொல்றீங்க, கடவுளுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு கேட்குறாரு.
அப்போ நீங்கள் அறிவியல் பூர்வமான கண் முன்னாடி நம்ம பார்க்குறோம். அதை தோண்ட தோண்ட இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இரும்பு இது உலோகத்தை வச்சு நம்ம பயன்படுத்திருக்கோங்கிற ஆதாரம் இன்னைக்கு வந்திருக்கு.
ம்.
அது இதுக்கு மேலே என்ன ஆதாரம்னு கண் முன்னாடி பார்க்குறோம். அவங்க அருங்காட்சியகம் வச்சிருக்கிறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் எங்களுக்கு ஆதாரம் பத்தலை அப்படிங்கிறப்ப நீங்கள் தமிழை தமிழ்நாட்டையும் வேற்றுமைப்படுத்த சரஸ்வதி நாகரிகம்னு சொல்றீங்க.
ம்.
சரஸ்வதி நாகரிகத்துக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ம். பல வழக்குகள்ல இன்னைக்கு வெற்றி பெற்று அ இந்த நேரத்துல பேசலாமான்னு கூட தெரியல.
அதை கேட்போம்.
கோவிலாவே கட்டிட்டாங்க. அங்கெல்லாம் அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருந்துச்சா?
ஆதாரம் இருக்கா? மத ரீதியான அடிப்படையில் தான் தீர்ப்பே கொடுத்தீங்க.
ஆமா.
அப்போ இதை வந்து தமிழ்நாட்டை நீங்கள் என்றைக்குமே வந்து விலைக்கு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ரொம்ப ஒரு பக்குவப்பட்ட ஒரு மாநிலம், அரசியல் புரிதல் உள்ள மாநிலம்.
ம்.
நீங்கள் சாதாரண இங்கேருந்து இங்கேருந்து கிளம்பி போங்க ஏதாவது கிராமத்துக்கு, ஒரு டீ கடை ஒரு வயசான தாத்தா டீ சாப்பிட்டுருப்பாரு, அவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா ட்ரம்ப் இன்னைக்கு என்ன பண்ணுறாருங்க முதல் கொண்டு பேசுவார்.
ம். ஆமா. ம்.
அவ்வளோ அரசியலை மிக நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம்.
ம். ம்.
அப்போ நீங்கள் யார் வரணும் யார் வரக்கூடாதுங்கிற தமிழ்நாட்டில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி, திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி.
ம்.
இந்த கூட்டணி வந்தால் என்ன செய்யும், இந்த கூட்டணி வந்தால் என்ன செய்யும். அதுக்காக திமுக வந்து தவறுகள் செய்யலையாரும் திமுக மேலே சில தவறுகள் இருக்குது, குறைகள் இருக்குது, குற்றங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
எந்த ஆட்சியுமே நூறு சதவீதம் பெர்ஃபெக்டாக பண்ணவே முடியாது.
ம். ம். ம்.
அரசாங்கங்கிறது ஒரு இயந்திரம். அது அரசியல்வாதிகள், அதிகாரிகள், மக்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு இயந்திரம். அதில் யார் தப்பு பண்ணாலுமே ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பேர் வரும்.
ம். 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 ம்.
அப்போ யார் வரணும்? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் என்ன நடந்துகிட்டு இருக்கு? முந்தா நாள் வரைக்கும் மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இவர்களால் அணைக்க முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆமா.
அப்போ தமிழ்நாட்டுக்குள், ஆமா, இப்ப தமிழ்நாட்டில் இவர்கள் வந்தாங்கன்னா, கால் பதிச்சாங்கன்னா வட மாநிலங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அபாயம் தமிழ்நாட்டுக்கு வந்துருங்கிற தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
இணைய சேவை தான் கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க.
அதனால வந்து இவர்கள் எத்தனை தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் சரி, பல்ட்டி அடித்தாலும் சரி, எத்தனை முறை வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இவர்கள் கால் பதிக்க முடியாது. தமிழக மக்களே இவர்களை நிராகரிப்பார்கள்.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு. மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.